வணக்கம் உறவுகளே, முதல் முறையாக எஸ்எல் தமிழ் விளக்க பா யூடியூப் சேனல் பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டன் அடிச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற காணொலி உடனுக்குடன் வரும். இந்த காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் எங்கே இப்போ இந்த கடலில் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறோம்னா கச்சதீவு பயணம் போய்க்கணும். புனித அந்தோணியர் ஆலயத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு திருவிழா பார்க்குறதுக்கு தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். அங்கே நடந்த விஷயங்களை வந்து தொகுத்து இந்த காணொலியில் தந்திருக்கிறேன். அடுத்து வரும் அடுத்து வரும் காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையான காணொலிகள் தொடர்ந்து வரும். இந்த காணொலியை பார்த்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கூறுங்க.
இந்த பாருங்க, இப்போ நாங்கள் கச்சதிக்கு போய்கிட்டு இருக்கோம். இங்கே என்ன நடக்கு, எப்படி என்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குன்றதில் தான் நாங்கள் இப்போ அப்புறம் முழுமையாக பாருங்கள். ஒரு வா, இது வந்து நான் ரெண்டாம் தடவை வாரன். முதல் தடவை போன வருடம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்கள் தமிழக யாத்ரிகர்கள் வரவில்லை. இம்முறை தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
லக்கேஜ் தனியாக போடுவோம். அவ்வளோ நல்லா தான் இருக்கா?
இரண்டு இரண்டு நாடும் இந்தியா இலங்கை நாடுகளை சேர்ந்த எல்லாருமே வந்து இதில் கலந்து கொண்டவேல். வாங்க இன்றைக்கு போய் பார்ப்போம். இந்த மிதவையை பாருங்கள், நல்லா இருக்குது. ஏறி நடக்க அங்கேயும் இங்கேயும் போகுது. ஐயோ
வந்து கொண்டே இருக்கிறாங்க.
அப்பாடி, இந்த சாமான்கள் கொண்டு அந்த இதுகளை எல்லாத்தையும் தூக்கிட்டு போகிறாங்க. அப்பா கச்சேரியில் கால் வச்சுட்டோம். இரண்டாவது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்தாங்க, இருபத்தஞ்சும் வந்திருக்கிறேன்.
காலை வச்சாச்சு.
ஆ
எப்படி இருக்கு
இது பாருங்க, இப்படி தான் இருக்கும் கச்சதீவு. சரிதானே? இதில் இருக்கிற எல்லாம் வந்து கடற்படை இந்த படகுகள்.
பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க.
அப்பா இந்த வருடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை இந்திய பக்தர்கள் கலந்து கொள்வதால் அதிக மாணவர்கள் வருவார்கள். இங்கே அந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய இந்தியாவிலேருந்து வந்தவங்களுடைய தமிழ்நாட்டு உறவுகளுக்கு அந்த பகுதி, இது வந்து இலங்கையிலேருந்து வந்தவர்களுக்கான இந்த பகுதியால் வரணும். நாங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டு உறவுகளை சந்தித்து கதைக்கணும் முக்கியமாக. வாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால என்ன என்ன கேட்டகரி என்ன ஒன்றும் தெரியலை.
இப்பயே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து
ஓகே, இதில் வந்து நிறைய சாமான்களுடைய லாக்கில் எல்லாம் வந்து இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். மறக்காமல் இந்த காணொலி பற்றி கருத்துக்களை சொல்லுங்க உறவுகளே. அப்பா உள்ளுக்கு வந்துட்டோம். இப்போ சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு மணித்தியால பயணம், நாலு மணித்தியால பயணம் ஆகித்தான் இப்போ இங்கே வந்திருக்கிறோம். இப்போ இதில் வந்து நின்று எல்லோரும் செக் பண்ணணும். இந்த பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியர்களுக்கான பகுதி, எங்களுடைய பகுதி
இந்தியர்களுக்கான பகுதி என்று போட்டிருக்கு, அங்கால இலங்கையர்களுக்கான பகுதி.
அங்கால இலங்கையர்.
இதில் பாருங்க, தமிழ்நாட்டு உறவுகள் வந்து நிற்கிறோம்.
இதில் அடிக்கிறார்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா, தமிழ்நாடு. பார்த்தீங்களா? ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நாங்கள் தமிழ்நாட்டு உறவுகளை.
இங்கே பாருங்க, இதில் நிற்கணும். வணக்கம், என்ன எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் தலைமன்னார் மன்னார் மன்னார் இல்லைங்க.
மன்னார். அண்ணி மன்னார், நீங்கள் இலங்கை? அண்ணா இலங்கை மன்னார்.
இந்தியா.
ஓ
ஸ்ரீ ஸ்ரீலங்கா சார்.
ஓ நான் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம்.
நான் இந்த பகுதியில் நிற்க, நான் இந்தியர்கள் இருந்துச்சு, நான் இந்தியர்கள் நினச்சேன்.
இல்லை இல்லை, நாங்கள் அங்கே போகிறோம்.
சரி அண்ணா, நன்றி. பார்த்தீங்களா இந்தியாக்கள் அந்த அவையல் என்ன ஆட்கள் கொஞ்சம் டெரர் பீஸாக இருக்கிறாங்க உங்களோட, டெரர் பீஸாக இருக்கிறாங்க. பார்த்தீங்களா?
விரும்புகின்றார்கள்.
இதான் பாருங்க, கொடி தம்ம இப்போ கொடி ஏற்ற போகிறாங்க.
ஆண்டவரை, இந்த கொடிமரம் எவ்வாறு வானுயர உயர்ந்து நிற்கிறதோ அதுபோல எங்களுடைய ஆன்மீக வாழ்வும் எங்களுடைய வாழ்வும் உம்மை நோக்கி உயர்ந்து வர செய்தருளும்.
சாரி.
இரக்கமே உருவான பரலோக பிதாவை, இந்த கொடிமரத்தை நம்பிக்கையோடு பார்க்கின்றவர்கள் அந்தோனியாருடைய நிறைவான பரிந்துரையையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள செய்தருளும். இந்த கொடிமரத்தின் எங்களுக்கு நம்பிக்கையினுடைய அடையாளமாகவும் ஆசீர்வாதத்தினுடைய சின்னமாகவும் இருக்க செய்தருளும். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமென்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி இந்த கொடிமரத்தை நிறைவாக ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக.
ஆமென்.
இங்கே விற்பனையாக்கிக் கொண்டிருக்கின்றன. ஆகவே அவற்றை நீங்கள் பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். இத்திருத்தல பராமரிப்புக்காகவும் திருவழிபாட்டிற்காகவும் பல தேவைப்பாடுகள் காணப்படுகின்றன. அவற்றை நிவர்த்தி செய்ய விரும்புகின்ற புனித பக்தர்களாகிய நீங்கள் இத்திருத்தல பரிபாலகரையோ அன்றையில் கர்ம பீடத்திலேயோ நாட முடியும். கச்சதீவு புனித அந்தோணியார் திருத்தலத்தின் பரிபாலகரின் பக்தர்களுக்கான அறிவுறுத்தல். கோடி அற்புதராம் கச்சதீவு புனித அந்தோணியார் யாத்திரை தலத்திற்கு வருகை தந்திருக்கின்ற பக்தர்களாகிய உங்களை யாழ் மறை மாவட்ட ஆயர் தந்தையவர்களின் சார்பில் அன்போடு நாம் வரவேற்கின்றோம். நீங்கள் நின்று கொண்டிருப்பது யாழ் மறை மாவட்டத்தினால் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள யாத்திரை தலமாகும். எனவே அதன் புனிதத்தன்மையை அறிந்திருக்கிற நீங்கள் களியாட்டங்களை தவிர்த்து செபமனநிலையுடன் உங்களுக்கு கிடைக்க பெற்ற இவ் அரிய வாய்ப்பை குறுகிய நேரத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பக்தர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு மலசல கூடங்கள் ஆண்கள் மற்றும் பெண்களுக்காக தனித்தனியாக அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றை முறையாக பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
இத்தீவினில் தீ மூட்டுவதை தடை செய்யப்பட்டுள்ளது. ஆகவே தீ மூட்டுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தங்களுக்கு ஏதாவது தேவைகள் மற்றும் உதவிகள் தேவைப்படின் ஆலயத்தின் பின்புறத்தில் அமைய பெற்றுள்ள பரிபாலகரின் கரும பீடத்திலோ அன்றையில் ஆலயத்தின் வலப்பக்கத்தில் அமைந்துள்ள பிரதேச செயலகத்தையோ அணுகுங்கள். அவர்கள் உங்களை வழிபடுத்துவார்கள். பெருமதிமிக்க நேர்த்தியான நேரத்தினையும் நிதியையும் பலரின் உழைப்பையும் பயன்படுத்தி நீங்கள் அருந்துகின்ற குடிநீரானது இவ்விடத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆகவே நீரை சிக்கனமாக பயன்படுத்துங்கள். உங்களுடைய பெறுமதியான உடைமைகளுக்கும் பணத்திற்கும் நீங்களே பொறுப்பாக இருக்கிறீர்கள். எனவே வேளையிலும் அவதானமாக இருங்கள். உங்களுக்கு உதவுவதற்காக இவ்விழா சிறப்பு இடம்பெறவுமே கடற்படையினர், போலீசார், குருக்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் இவ்விடத்தில் பணியாற்றுகிறார்கள். எனவே அவர்களுக்கு உங்களது ஒத்துழைப்புகளை வழங்குங்கள். மெழுகுவர்த்தி மற்றும் ஊதுபத்திகளை பற்ற வைப்போர் அவற்றுக்கான பிரத்யேகமாக ஒதுக்கப்பட்ட இடங்களில் கொளுத்துங்கள். புனிதரின் திருச்சுரூபத்துக்கு அருகிலோ பழைய புதிய ஆலயத்துக்கு உள்ளேயோ கொளுத்துவதை தவிருங்கள்.